கோவை அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா. கோவை வட்டம் சொக்கம்புதூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சித்திரை பதினாறாம் தேதி கணபதி ஹோமமுடன் துவங்கிய விழா பூவோடு எடுத்தல், திருவிளக்கு பூஜை, நூற்று எட்டு சங்க அபிஷேகம், திருக்கல்யாண விழாவினை தொடர்ந்து சித்திரை இருபத்தி நான்காம் தேதி சக்தி கரகம் அழைத்து வருதல் நிகழ்ச்சிக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு அதிமுக எழுபத்தி ஏழு ஏ வட்டக்கழக செயலாளர் டி சுரேஷ்குமார் தலைமையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் வார்டு செயலாளர் Velumayil, J Kumaravel, S Senthilkumar, S T P Tamilselvan, பகுதி கழக நிர்வாகிகள் A K S Nagar Karthikeyan, A Manivannan, K Rajan, Nagaraj, Settu என்கிற Manikumar, S T Kalimuthu, A Sureshkumar, K Marimuthu, வழக்கறிஞர் மணி, ஏ எஸ் கரிகாலன், விஜயகுமார், சுரேஷ் பாபு, நவீன் மற்றும் மகளிரணி சத்யா, லதா, முருகேசன், புஷ்பா, மகேஸ்வரி, லக்ஷ்மி, சிந்து, மணிமேகலை ஆகியோர் கலந்து கொண்டனர்.